ஆனால் வேதாளம் கதையை சொல்ல ஆரம்பிக்கின்றது. இது ஒரு இளவரசியின் கதை, ராஜகுமாரி சோன் பிரபாவின் கதை. அவள் அவ்வளவு அழகாக இருப்பாள். தோழிகளுடன் சிரித்துக்கொண்டே தாய் தந்தையை பார்க்க வருகின்றாள். இங்கு ராஜகுமாரி சோன் பிரபாவின் ஜாதகத்தை ஜோதிடர் பார்த்து கொண்டிருக்கிறார். இளவரசியின் ஜாதகத்தில் இன்னும் மூன்றே மாதங்களுக்குள் திருமணம் நடந்து முடிந்தாக வேண்டும் என்று சொல்கின்றார். இந்த குறுகிய காலகட்டத்தில் நாங்கள் எப்படி வரன் தேடுவோம் என்று மகாராஜா சொல்ல, சோன் பிரபாவின் சகோதரன், கவலைப்படாதீர்கள் தந்தையே, சோன் பிரபாவின் மணாளனை விரைவில் தேடுவோம் என்று சொல்ல அங்கு ராஜகுமாரி சோன் பிரபா வருகின்றாள். ராஜகுமாரி வெட்கத்தில் சிரிக்கின்றார்கள். மறுநாள் ராஜகுமாரி தோழிகளுடன் பறக்கும் பட்டாம்பூச்சியுடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது மேலிருந்து அவர்கள் மீது மலர்கள் கொட்டுகின்றது. பார்த்தால் ஒரு ராஜகுமாரன் பறக்கும் குதிரையின் மேல் அமர்ந்து கொண்டு மேலிருந்து பூக்களை தூவிக் கொண்டிருக்கின்றான். என் பெயர் சூரியகாந்த், என்னுடன் வாருங்கள், பறக்கலாம் என்று சொல்லி ராஜகுமாரியை அழைத்து கொண்டு மேலே பறக்கின்றான். அதை ராஜகுமாரியின் சகோதரன் பார்க்கின்றான். இவன் எவ்வளவு அழகாக இருக்கின்றான், இவன்தான் என் தங்கைக்கு சரியான மணாளன் என்று சகோதரன் முடிவு செய்கின்றான். மறுநாள் ராஜகுமாரி பல்லக்கில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு ஓர் இசையின் சத்தம் கேட்கின்றது. அந்த இசை எங்கு கேட்கின்றது என்று அதை தொடர்ந்து வருகின்றார்கள். பார்த்தால் புஷ்கர் எனும் இளைஞன் பாடிக்கொண்டே இசைக்கருவியை வாசிக்கின்றான். அதை பார்த்த ராஜகுமாரி அவனது இசையில் மயங்கி அவனுடன் நடனமாடுகின்றார்கள். அப்பொழுது ராஜகுமாரியின் தாய் இவர்களை பார்த்து, என் மகளுக்கு பொருத்தமான மணாளன் கிடைத்து விட்டான் என்று புஷ்கரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஒரு நாள் ராஜகுமாரி தோழிகளுடன் நீரில் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது அரச குலத்தின் எதிரிகள் எல்லாம் ராஜகுமாரியை தாக்கிவிட்டு அவளை கடத்தி செல்கின்றார்கள். அப்பொழுதுதான் ஒரு வீரன் அதை பார்க்கின்றான். ராஜகுமாரியை சிரமப்பட்டு அந்த எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுகின்றான். அப்பொழுது ராஜகுமாரியின் தந்தை அந்த வீரனுக்கு நன்றி சொல்கின்றார். என் மகளை பாதுகாக்க தெரிந்த வீரன் இவன், இவன்தான் என் மகளுக்கு தகுந்த ராஜகுமாரன் என்று தந்தை வீரபத்ரனை தேர்ந்தெடுக்கின்றார். ராஜகுமாரியின் சுயம்வரம் ஆரம்பிக்கின்றது. சுயம்வரத்தில் சூரியகாந்த், புஷ்கர், வீரபத்ரன் ஆகிய மூன்று ராஜகுமாரர்களும் நிற்கின்றார்கள். சகோதரன், தந்தை மற்றும் தாய் தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளைகள். இந்த மூவரில் உன் மனம் கவர்ந்த மணாளனை நீயே தேர்ந்தெடு என்று ராஜகுமாரியிடம் மாலையை கொடுக்கின்றார்கள். ராஜகுமாரி இவர்கள் மூன்று பேரில் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.